எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து ஷார்ட்ஸில் verb பற்றி பார்க்க போகிறோம். வேர்ப்னா ஆக்ஷன் வேர்ட் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு தமிழில் வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நமக்கு தெரிஞ்ச சில செயல்களை பற்றி பார்க்கலாம். அதுக்கெல்லாம் தமிழில் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான வேர்ட்ஸ் தான் இருக்கும். அதுக்கு தமிழில் என்னன்னு அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். சரியா? முதல்ல வந்து Run, ரன்னா ஓடு. walk, வாக்குனா நட, நடந்து வா சொல்லுவோம்ல அது. Jump, ஜம்ப்னா குதி. அப்புறம் Read, book read பண்ணு அப்படின்னா படி, புத்தகத்தை படி சொல்லுவாங்க. Sing பாடு, பாட்டு பாடு சொல்லுவாங்க. டான்ஸ்னால் ஆடு. அப்புறம் Bite, ஒரு ஆப்பிளை பைட் பண்ணுறோன்னா கடி, கடிச்சு சாப்பிடு சொல்லுவாங்கல்ல. Cook, குக்குனா சமை, அம்மா சமைக்கிறாங்க, அப்பா சமைக்கிறாங்க சொல்லுவாங்க. சமையல், சமை அப்படி சொல்கிறது. அதெல்லாம் ஆக்ஷன், ஒரு செயல் செய்கிறோம்ல, அதனால் அது ஒரு வினைச்சொல் சொல்லுவோம். Swim, ஸ்விம்னா நீந்து. அப்புறம் ஸ்லீப், ஸ்லீப்னா தூங்கு சொல்லுவோம். Send, செண்டுனா அனுப்பு. வாஷ்னா கழுவு. வைப் துடை. டாக்னா பேசு, இப்போ பேசுகிறோம். ப்ளோ, ப்ளோனா ஊது. க்ரை, க்ரைனா அழு. லாஃப், லாஃப்னா சிரி. புல், புல்னா இழு, இழு சொன்னோம். புஷ், புஷ்னா தள்ளு சொன்னோம். அப்புறம் ஃபோல்டு, ஃபோல்டுனா மடி, துணியெல்லாம் மடிக்கணும்னு சொல்லுவோம்ல. ஷேக், ஷேக்னா குலுக்கு. அப்புறம் ப்ளே, ப்ளேனா விளையாடு. டேர்ன், டேர்ன்னா திரும்ப, திரும்ப சொல்லுவோம்ல. அப்புறம் சிட் உட்கார். அப்புறம் ஸ்டாண்ட்னா நில். இதை தவிர இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்குது. நிறைய வார்த்தைகள் உங்களுக்கும் தெரியுமா இருக்கும். நான் இப்போ இவ்வளோ தான் எழுதியிருக்கேன். இது தவிர இன்னும் சிலதெல்லாம் ஞாபகம் வந்தால் நான் கட்டாயமாக டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களுக்கும் ஞாபகத்துக்கு வந்ததுன்னா கட்டாயமாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஸ்டோரி இல்லை ஷார்ட்ஸில் கட்டாயமாக சந்திப்போம். நன்றி.